வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து கைக்குத்தல் அரிசியில் வந்து எப்படி சுடுறதுன்ட்டுன்னு பார்க்கலாம். இந்த அளவு போட்டு சுடுறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அரிசி வந்து எந்த ரேஷியோவில் போடலான்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக டேஸ்டியாக சூப்பராக பண்ணிடலாம். இப்படி பண்ணுறப்ப தான் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த அளவு போடுங்க, வாங்க பார்க்கலாம். வந்து கைக்குத்தல் அரிசி அரிசி பாருங்க எப்படி என்ன கலரில் இருக்குன்ட்டுன்னு, பாலிஷ் பண்ணாமல் எப்படி வந்து நல்லா இருக்குது பாருங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த அளவு போட்டால் தான் வீட்டில் எல்லாமே வந்து கொஞ்சம் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இல்லாட்டி அவங்களுக்கு அந்த தோசையோட டேஸ்ட் கரெக்டாக இல்லை அப்படின்னா எவ்வளோ நல்ல பொருளாக இருந்தாலும் நம்மளே கூட கொஞ்சம் ஒழுங்காக சாப்பிட மாட்டோம். இதுலேயே நம்ம டேஸ்ட்டாக கொடுக்குறப்ப தான் வந்து வீட்லேயும் சின்ன குழந்தைய முதற்கொண்டு எல்லாருமே விருப்பமாக சாப்பிட முடியும். இட்லி அரிசி ஒரு உலக்கு போடுறேன். இது நீங்கள் அதிக அளவு வேணும்னா கிரைண்டரில் போட்டுக்கலாம். இன்னும் வந்து அளவு வந்து இதுலேயே டபுள் மடங்கு பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தான் வந்து உளுந்து போடுறேன். தோசைக்கு இந்த அளவு போட்டால் போதும் உளுந்து. வெந்தயமும் இவ்வளோ தான் போடுறேன். இதெல்லாம் வந்து நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். அரைக்கிறப்ப பார்க்கலாம். ஒரு மூணு தடவை கழுவி ஊற போட்டாச்சு. இது வந்து ஊறட்டும் நல்லா, ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறினோன்னா அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். கம்மியாக இருந்தால் மிக்சிலேயே போட்டுக்கோங்க. இந்த அளவு வந்து மிக்சிலேயே போட்டுக்கலாம். மாவு வந்து ஆட்டியாச்சு. நான் வந்து மிக்சியில் போட்டேன். வந்து நைட்டு ஆட்டி வச்சு அரைச்சி வச்சது மார்னிங் வந்து எப்படி இருக்குதுன்ட்டுன்னு பார்க்கலாம். இது இப்போ ஓவர் நைட் ஆயிடுச்சு. வந்து கரெக்டாக புளிச்சு வந்துருக்குது. கல் காஞ்சிருச்சு. தோசை ஊற்றலாம். தோசை ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நான் ஆல்ரெடி வந்து இது டேஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணி பார்த்துட்டு அப்புறம்தான் வந்து உங்களுக்கு அந்த அளவு சொல்லுவேன். இந்த அளவு போட்டால் இப்படி கரெக்டாக இருக்கும்னு. கரெக்டாக வந்துச்சு. மாவு கலரே பாருங்க, லைட்டாக ஒரு அழுக்கு ஒயிட் மாதிரி அந்த கலரில் வருது. அரிசி வந்து ஒரு பழுப்பு கலரில் தானே இருந்துச்சு பாலிஷ் பண்ணாமல். அதனால இந்த கலர் தான் இருக்குது. நம்ம வெள்ளை வெள்ளேர்னு வேணும், மல்லிகைப்பூ கலரில் வேணும், இப்படியெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி அரிசி வகைகளில் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
தோசை ஊற்றுறதுக்கும் நல்லா வருது. மரசெக்கு கடலெண்ணெய் மூடி வச்சு சுடுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெந்தோடனே பார்க்கலாம். வெந்துருச்சு, எடுத்துடலாம். சூப்பரான தோசை ரெடி. வந்து பச்சை பயிறு தான் கடைஞ்சிருந்தேன் சாப்பாட்டுக்கும் மதியத்துக்கு ஆயிக்கும்ட்டுன்னு. இது வந்து காலையில் தோசைக்கும் பச்சை பயிருக்கும் சூப்பராக மேட்ச் ஆகும். பச்சை பயிறு கடைசல் வந்து Chettinadu Kodi recipe வீடியோஸில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். தோசைக்கும் பச்சை பயிருக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi ரெசிபியில் டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு டிப்ஸு, குளிக்கிற தண்ணியில் வந்து நல்லா கல்லுப்பும் மஞ்சளும் வந்து மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, அதுவும் போட்டு குளிங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, உடம்பு வலி கேட்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு டேஸ்ட்டு. நம்ம இந்த அளவு போட்டிங்கன்னா தான் நான் வந்து குழந்தைகளையும் சாப்பிட வைக்க முடியும். நம்மளே ஃபஸ்ட்ல இருந்து அந்த மாதிரி வந்து அரிசிகள்லாம் சேர்த்தி பழகி இருந்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைகளும் கொஞ்சம் ஈஸியாக சாப்பிட வைக்க முடியும். நம்மளே கொஞ்சம் ஒழுங்காக சாப்பிட மாட்டோம். இந்த ரேஷியோவில் போடுறப்ப தான் கொஞ்சம் வந்து டேஸ்ட் டிஃபர் ஆகுது. ஆனால் வந்து அது வந்து டேஸ்ட்டாக இருக்குது. இந்த அளவே போடுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.